கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் புதிய மாதத்தின் கிருபைகளை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோவான் நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். Gospel according to Saint John, thirteenth chapter, fifth verse. பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அன்புக்குரிய விசுவாசிகளே, புதிய மாதம் என்று ஆரம்பிக்கும் பொழுது பல்வேறு காரியங்களை நினைவு கூறவும், பல்வேறு பொறுப்புகள் நம்மை சுற்றி நிற்பதை உணர்ந்து கொள்ளவும், நாம் நேர்த்தியான பாதையிலே அடியெடுத்து வைக்க வேண்டும், அதன் வழியாக இறைவன் மகிமைப்பட வேண்டும் என்ற எண்ணமும் இயக்கமும் நமக்கு வருகிறது. சிறப்பாக இந்த மாதத்துல ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியாக உயர்ந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களை நினைவு கூர்ந்து ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. பல சபைகளின் கூட்டமைப்பாக தென்னிந்திய திருச்சபை இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உருவான நாளை நினைவு கூர்ந்து ஒருமைப்பாட்டின் சிந்தையை இறைவனத்தை பெற்றோம் என்று நன்றி கூற அழைக்கிறது. இந்த அழைப்புகளோடு கூட இந்த உலகத்தின் பல காரியங்களை நினைவுபடுத்தி பார்க்கவும் நாம் அழைக்கப்பட்ட மக்களாய் காணப்படுகிறோம். சில காரியங்களை பார்க்கும் பொழுது சில ஐயப்பாடுகளும் கேள்விகளும் எழுவது உண்டு. சில இடங்களிலே பதவிக்கும் பணிக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும். என்ஜினியரிங் படித்துவிட்டு வங்கிகளில் பணியாற்றுவார்கள். அந்த படிப்புக்கும் ஆற்றுகிற பணி பணிக்கும் சம்பந்தம் இருக்காது. சில இடங்களில் பதவியில இருக்கிற மக்கள் அந்த பதவி இருக்கும், ஆனால் பதவிக்கான பணிகளை ஆற்றுவதில் மற்றவர்களை தொடர்பு கொண்டு செய்கிறவர்களாய் காணப்படுவார்கள். சில இடங்களில பணிக்கும் சம்பளத்திற்கும் தொடர்பு இருக்காது. தான் எதற்காக பணியாற்றுகிறோம், இந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் என்கிற கணக்குகளை நாம் அடைந்திருக்கிறோமா என்பதை பார்த்தால் அது தொடர்பு இருக்காது. ஆனால் இந்த புதிய மாதத்திலே ஒரு காரியத்தை ஆண்டவர் தொடர்புபடுத்தி பார்க்க விரும்புகிறார். என் ஆண்டவர் ஆண்டவராக மன உருவாக இந்த உலகத்தில் அவதரித்தவர் தன்னுடைய சீஷர்களை அழைத்து என்ன செய்கிறார்? பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவும், தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் யார் என்று சொன்னால் ஆண்டவர். அவர் யார் என்று சொன்னால் போதகர். அவர் யார் என்று சொன்னால் மீட்பர். அவர் யார் என்று சொன்னால் எனக்கு எல்லாமாக இருப்பவர். அந்த உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவர், என்னுடைய அன்றாட தேவைகளை சந்திக்கிறவர், இங்கே செய்கிற காரியம் சீடருடைய கால்களை கழுவும் துடைக்கவும் ஆரம்பிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இது புதிய மாதத்துல என் பராபரன், என் தேவன், என் கடவுள், என் என்னை வழி நடத்துகிறவர், என் பரமபிதா என்னை அந்த நிலையிலே பார்க்க முற்படும் பொழுது என் வாழ்வு நிலை எப்படி இருந்தால் இந்த மாதம் சிறக்கும். பாருங்கள், பதிமூன்றாவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள், நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். நீங்கள் என்னை எப்படி அழைக்கிறீர்களோ அதற்கு பாத்திரவான் நான். அப்படி பாத்திரவானாய் இருக்கிற நான் செய்கிற காரியம் என்ன? பாருங்கள், அடுத்த வசனத்துல, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவுங்கள். தலைவனாயிருக்கிறவர், கடவுளாயிருக்கிறவர் தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி சேவை செய்ய முற்படும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில நாம் ஆற்ற விரும்புகிறதையும் நாம் ஆற்ற வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறதும் அதுவாக காணப்படுகிறது. பொறுப்பு என்று சொன்னால் அது மற்றவர்களை உயர்த்த வேண்டும். இந்த புதிய மாதத்திலே நீங்கள் எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பில் இருக்கிற நீங்கள் மற்ற மக்களை உயர்த்துவதற்காக எடுத்துக்கொள்கிற சிரத்தை என்ன? ஆண்டவரத்தை கற்றுக்கொண்ட காரியத்தை செயல்படுத்த முற்படுவோம். கடவுள் நம்மை நடத்துவார். புதிய மாதம் முழுவதும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தின் மேன்மைகளை பெற்ற நாங்கள் உம்மிடத்துல கற்ற தாழ்மையையும் உம்மிடத்துல கற்ற பணிவிடையையும் நாங்கள் செயலாற்றி அதன் வழியாய் மற்றவர்களை உயர்த்த உதவி செய்யும் எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.